அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா Erode பக்கத்துல இருக்கிற அந்தியூர் அப்படின்ற இடத்துல வருஷம் வருஷம் நடக்கிற அந்தியூர் தேர் திருவிழா தான். இந்த திருவிழால நிறைய பொருட்களை சந்தைப்படுத்தி வச்சிருப்பாங்க. குறிப்பா குதிரைகளும் நாட்டு மாடுகளும் சந்தைப்படுத்தி வச்சிருப்பாங்க. இந்த வருஷம் என்னென்ன குதிரைகள் வந்திருக்கு, என்ன மாடுகள் வந்திருக்குன்னு ஏற்கனவே ரெண்டு பகுதியா இந்த சேனல்ல வீடியோ போட்டிருக்கு. இந்த வீடியோல பார்க்க போறது குறிப்பா ரேஸ் குதிரைகளும் காங்கேய இனமான நாட்டு மாடு சந்தையும் தான். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனைவருக்குமே நன்றி. வீடியோ பாருங்க.
அண்ணா உங்க பேர் என்ன?
பேர் பெரியசாமி, ஈரோடுங்க.
எந்த ஊருங்க? குதிரைகள்லாம் நீங்க கொண்டு வந்து என்ன குதிரைங்க?
ஆமாங்க. ஓன ஆண் குதிரையும் பெண் குதிரையும் எல்லாம் கொண்டாந்துருக்குறாங்க.
எல்லாம் ஆண் குதிரைகளா எப்படி? என்ன என்ன பிரீட்னா அது?
மார்வாடி, காட்பாடிங்க, பஞ்சகல்யாணி எல்லாம் இருக்குங்க. பத்து லட்சம், பன்னெண்டு லட்சம், எட்டு லட்சம், ஏழு லட்சம் இந்த மாதிரி ரகமெல்லாம் இருக்குங்க. ரேஸ் போகிற குதிரையில எல்லாமே இருக்குங்க நம்ம.
ஆ இது என்ன இது என்ன பிரீட்னா இது?
பஞ்சகல்யாணி
என்ன வயசுல இருக்குது?
இது ரெண்டு வயசு ஆகுதுங்க. ரெண்டு வயசு ஆகுதுங்க.
என்ன இது என்ன ரேட்னா விலை?
இது எப்படி இருந்தாலும் ரெண்டு லட்சம், ரெண்டரை லட்சம் சொல்லுவாங்க.
இதுனா இந்த குதிரைங்க
இதெல்லாம் ஏழு எட்டு லட்சம் சொல்லுவாங்க.
எல்லாம் ஆண்களா மேல?
இது பெண் குதிரைங்க. இதெல்லாம் இந்த லைனே பெண் குதிரைங்க.
இந்த லைன் பூரா பெண் பெண்ணு.
பெண் குதிரைங்க.
ஓகேண்ணா. பொதுவாக என்னென்ன தீவனம் போடுவீங்க?
கோதுமைங்க, கம்பு, மக்காச்சோளம், கோதுமை தாள், அருகம்புல் எல்லாம் போடுவாங்க.
இதெல்லாம் ஆ இது எல்லாமே பெண் குதிரைங்க, ஃபீமேல்.
பால் எல்லாமே பெண் குதிரைங்க.
ஆனால் ரேட்ல அவ்வளோ விலைலாம் அது
இதெல்லாம் பத்து லட்சம், எட்டு லட்சம் இந்த மாதிரி எல்லாம் போகுங்க. சுழி பொறுத்துங்க.
சொல்லி போட்டு. ஆனால் நீங்கள் தான் கொண்டு வந்தீங்க.
ஓனர் கொண்டு வந்திருக்கிறாருங்க கோபி அவரு. நம்ம சம்பள ஆளுங்க.
ஒரே ரேட்டாக இல்லை அனுசரிச்சு கொடுப்பாங்களா?
அனுசரிச்சு கொடுப்பாங்க ரகத்தை பொறுத்துங்க.
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட அப்படியே சொல்லுங்க.
தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு இருபத்தாறு முப்பத்தேழு அறுபத்தஞ்சு.
எந்த ஊர்னா?
ஈரோடுங்க.
Erode.
வணக்கங்கண்ணா. நாங்கள் எடப்பாடிங்கண்ணா.
இங்கே தேர் திருவிழாக்கு வந்துருக்கீங்க.
ஆமாண்ணா, மாடு கொண்டாந்துக்கிறோண்ணா.
என்ன என்ன மாடுங்கண்ணா எல்லாமே?
எல்லாமே காங்கேயம் மாடுங்கண்ணா, நாட்டு மாடு.
நாட்டு மாடுங்களா?
ஆமாங்கண்ணா.
கெடாரியா பசு மாடுங்களா இப்படி
ஆமாண்ணா, எல்லாமே பசு மாடுண்ணா, பால் மாடு.
சின்ன மாடுங்களா இருக்குங்களா?
ஆ, சேனை மாடு இருக்குண்ணா.
இதுக்குன்னா இது கண்ணு போட்டுச்சு.
ஆ, இது கண்ணு மாடுண்ணா.
என்ன கண்ணுன்னா?
இது கிடையாது கண்ணு.
நான் பால் எவ்வளோ அது பார்க்கலாம்.
பால் வந்து கம்மியாக தானே வரும், ஒரு ஒன்றரை பிடி அவ்வளோதான் வரும்.
அது மொதல் ஈத்துங்களா?
ஆ, இல்லைண்ணா, மூணாம் நேற்று.
நான் இந்த மாதிரி மாடுங்களா நான் பார்க்குறேன்.
ஆ வாங்க.
நான் இதுனா
இது வந்து மயில மாடு தானா. இது இங்கே காங்கேய ரகம் தான். இது வந்து இளஞ்சண்ணா, எட்டு மாதம்.
பல் போட
ஆஹா, பல்லம் போட்டுருச்சுண்ணா. இது மூணாவது கண்ணு வாரத்தில் இருக்கிறது. ஆ, ஓகே.
அதான் அது
இதாண்ணா. ஆ, இது மயில மாடுண்ணா. இதுவும் காங்கேய ரகம்ண்ணா.
இப்போ செனங்களா?
ஆ, இல்லைண்ணா, கண்ணு மாடு.
கண்ணு போட்டு என்ன கண்ணா போட்டுருக்கு?
ஆ, கெடே கெடேரி கண்ணுண்ணா.
இதுனா எவ்வளோ பால்லாம் எவ்வளோ?
இது நான் பால் ரெண்டரை படி மூணு படி கறக்கலாம்ண்ணா கண்ணு. இப்போ இது பல்லாயிடுச்சுண்ணா, எட்டு பல்லாயிடுச்சு.
எத்தனை பல்லாம் போட்டுது? ஆனால் இது ரேட்டு எல்லாம் எவ்வளோங்கண்ணா விலை?
இது ரேட்டு வந்து ஒரு எழுபது ரூபா ரேஞ்சு வரும்ண்ணா.
அந்த அது கண்ணோட காமிச்சது.
கண்ணோட காமிச்சு அது அறுபது ரூபா சொல்லுதுண்ணா.
ஆனால் இது இந்த மாடு என்ன சொன்ன
இந்த மாடாங்கண்ணா. ஆமாண்ணா, பெரிய மாடுண்ணா, காங்கேயண்ணா.
இப்போ செனங்களா இல்லை
இது கண்ணு மாடுண்ணா. இதுவும் கெட்டேரி கண்ணுண்ணா.
கிடையாது கண்ணு போட்டுருக்கா?
ஆமாண்ணா.
ஆனால் எவ்வளோ ரேட் எவ்வளோ அது?
இது ரேட்டு அறுபத்தஞ்சு ரூபா சொல்லுதுண்ணா.
அண்ணா இதுங்கண்ணா இந்த மாடு?
இது ரேட் எழுபது ரூபா சொல்லுதுண்ணா.
ஆ
நேரம் மூணு இப்படி பால் கறந்துக்கலாம். கால் அனுப்பிச்சு பேசணும்.
கண்ணு போட்டு
ஆ கண்ணு காலை காங்கேயத்தில் வந்து செவலைங்கண்ணா.
செவலைங்களா?
ஆமாங்கண்ணா. இது செனண்ணா எட்டு மாதம் சனியாகுதுங்கண்ணா.
எப்போண்ணா கண்ணு எடுத்து பார்க்கலாம்?
கண்ணு ஒன்று ஒரு ரெண்டு மாதம் ஆகுங்கண்ணா.
அண்ணா பால் எவ்வளோண்ணா எதிர்பார்க்கலாம்?
பால் ரெண்டு ரெண்டு இப்படி வருங்கண்ணா கண்ணுக்கு போக.
அண்ணா இந்த மாடுங்கண்ணா?
இந்த மாடு வந்து காங்கேயத்தில் வந்து காரிங்கண்ணா.
ஆ
காரி காராம்பஸ்ன்னு சொல்லுவாங்கண்ணா. இது வந்து காரி தான், காராம்பஸ் இல்லை.
இதில் சென்னைங்களா எப்படிண்ணா?
இது வந்து கண்ணு மாடுங்கண்ணா. கெடேரி கண்ணு போட்டிருக்குண்ணா.
கிடையாது கண்ணு போட்டுருங்க.
ஆமாண்ணா.
அண்ணா பால்ண்ணா இதுக்கு
பால் இது ஒன்றரை ஒன்றரை படி வருங்கண்ணா கண்ணுக்கு போக.
பல்லு எத்தனை பல்லுண்ணா?
பல்லு இது நாலு பல்லுங்கண்ணா.
அண்ணா ரேட்டு விலைலாம் எவ்வளோ?
ரேட்டு இது என்னண்ணா எழுபத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
நான் அந்த அந்த மாடுங்கண்ணா?
இது அறுபத்தி எட்டு ரூபா சொன்னாங்கண்ணா.
அண்ணா ரேட்லாம் எப்படிண்ணா ஒன்று அனுசரித்து கொடுப்பீங்களா?
இல்லை, நான் வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
ம் ஓகேண்ணா.
ஆ
இந்த தேர்த்தில் வருஷம் வருஷம் வந்து.
ஆ வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கிறேண்ணா. ஒரு பத்து வருஷமாக வந்துட்டுருக்கேங்கண்ணா.
ம் ஓகேண்ணா. உங்கள் ஃபோன் நம்பர், உங்கள் பேர், உங்கள் ஊர் நம்பர், ஃபோன் நம்பர்.
நாங்கள் பேர் சந்தோஷங்கண்ணா. நாங்கள் எடப்பாடியிலேருந்து வந்துருக்கோண்ணா.
ம்
ஃபோன் நம்பரும் தொண்ணூத்தாறு ஐநூற்றம்பது எழுநூற்றம்பத்தொன்று நாற்பத்தெட்டுங்கண்ணா.
ம் ஆ நீங்கள் என்ன படிச்சீங்க?
நாங்கள் பிகாம் முடிச்சுக்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா, நன்றி.
ஓகேண்ணா.
மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.